ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கிரிசோபில்லம் கைனிடோ எனப்படக்கூடிய ஸ்டார் ஆப்பிள் சப்போட்டோசை குடும்பத்தின் வெப்பமண்டல மரம். இது பனாமாவின் இஸ்த்மஸை பூர்வீகமாக கொண்டது. உள்ளூர் மக்களால கைனிடோ என்றும் அழைக்கப்படுது. கிரேட்டர் ஆண்டிலிஸ் மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் வளர்க்கப்பட்டு இப்போ தென்கிழக்கு ஆசியா உட்பட வெப்பமண்டல பிரதேசங்கள் முழுவதும் வளர்க்கப்படுது. இதற்கு கெய்னிடோ மற்றும் கெய்மிட்டோ என்ற பொதுவான பெயர்களும் உள்ளது. மாயன் வார்த்தைகளான கேப் அதாவது ஜூஸ் என பொருள், இம் மற்றும் விடிஸ் ஆகியவற்றிலிருந்து ஸ்பானிஷ் மொழி வழியாக வந்திருக்கலாம் இந்த பெயர் என சொல்லப்படுகிறது. ஸ்டார் ஆப்பிள் என்பது பொதுவான பெயர். இது பர்பிள் ஆப்பிள் எனவும் அழைக்கப்படுது. இந்த பழம் கோள வடிவமானது. பொதுவா ரெண்டு முதல் மூன்று அங்குல விட்டம் வரைக்கும் இருக்கும். பழுக்கும் பொழுது பொதுவாக இதனுடைய தோல் ஊதா நிறத்துல இருக்கும். இதை வெட்டும் பொழுது உள்ளால ஸ்டார் வடிவில் இருப்பதால இது ஸ்டார் ஆப்பிள் என்ற பெயரையும் பெற்றிருக்கு. இந்த பழம் வளர்சிதை மாற்றம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நட்சத்திர ஆப்பிள்ல கலோரிகள் குறைவா உள்ளது. ஆனா முக்கிய ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. நூறு கிராம் பழத்துல அறுபத்தி ஏழு கலோரிகள், ஜீரோ புள்ளி ஏழு முதல் ரெண்டு புள்ளி மூன்று கிராம் வரைக்கும் புரதம், பதினான்கு கிராம் கார்போஹைட்ரேட்டுகள், மூன்று கிராம் நார்ச்சத்து, இருபது மில்லிகிராம் வைட்டமின் சி, இருபது மில்லிகிராம் கால்சியம், பதினேழு மில்லிகிராம் பாஸ்பரஸ், தொண்ணூறிலிருந்து நூறு மில்லிகிராம் பொட்டாசியம், முன்னூற்றி எண்பத்தி ஏழு மில்லிகிராம் வரைக்கும் பீனால்கள் காணப்படுது. இந்த ஸ்டார் ஆப்பிள்ல கேடசின், எபிகாடெசின் மற்றும் குவர்செடின் போன்ற பாலிபினாலிக் கலவைகள் கொண்ட ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது. இது வைட்டமின் சி நிறைந்ததாகவும் உள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்ட உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படக்கூடிய சேதத்தை குறைக்கும், வீக்கத்தை குறைக்கும். இதனால நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கும். ஸ்டார் ஆப்பிள்ல சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நோய் கிருமிகளை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டது. உணவுல நச்சுத்தன்மையை ஏற்படுத்தும் ஸ்டோஃபிலோகோகஸ் மற்றும் சால்மோனெல்லா உள்ளிட்ட நோய் கிருமிகளை தாக்கி அழிக்கும். இந்த பழம் குடல் நுண்ணுயிரிகளை மேம்படுத்துது, குடல் தொற்று அபாயத்தை குறைக்குது. ஸ்டார் ஆப்பிள்ல ஆல்கலாய்டுகள், பிளேவனாய்டுகள், பாலிபினால்கள், ட்ரைடர்பெனாய்டுகள் போன்ற உயிரியல் தாவர கலவைகள் குவிந்துள்ளது. இந்த சேர்மங்கள் குளுக்கோசிடேஸ் என்சைம் செயல்பாட்டை தடுக்கலாம் என ஆய்வுகள் சொல்லுது. இது கார்போஹைட்ரேட்டுகளை குளுக்கோஸாக மாற்றுது. இரத்த சர்க்கரை அளவை சீரா அதிகரிக்குது. இந்த பழத்தை சாப்பிடுவது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுது. ஸ்டார் ஆப்பிள் பொதுவா உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. ஸ்டார் ஆப்பிள் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆல்கலாய்டுகள், டானின்கள் மற்றும் பிளேவனாய்டுகள் ஆன்ஜியோடென்சின் கன்வெர்டிங் என்சைம் ஏசிஇ செயல்பாட்டை தடுக்கலாம். ஏசிஇ இரத்த நாளங்களை சுருக்குது. இது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். இந்த பழம் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. இதுல ஏசிஇ தடுப்பான்கள் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை நிர்வகிப்பதில் முக்கியமானது. ஸ்டார் ஆப்பிள்ல கார்டியாக் கிளைகோசைடுகள் உள்ளது. இது பாரம்பரிய நாட்டு மருத்துவத்துல இதய டானிக்கா பயன்படுத்தப்படுது. தாவரத்திலிருந்து கிடைக்கும் கார்டியாக் கிளைகோசைடுகள் உடல் அமைப்பிலிருந்து உப்பு மற்றும் அதிகப்படியான நீரை அகற்றுவதன் மூலமா இரத்த அழுத்தத்தை குறைக்கும். அதனால ஸ்டார் ஆப்பிள் இதயத்திற்கு உகந்த உணவாகவும் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உதவுது. ஸ்டார் ஆப்பிள் செரிமானத்தை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, எலும்புகள் ஆரோக்கியத்திற்கும் இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உதவுது.
இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ளது. இது செல்களை ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. பல்வேறு பகுதிகளில் இந்த ஸ்டார் ஆப்பிளின் மரத்தின் பட்டை மற்றும் இலைகள் வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்புண்கள் மற்றும் வீக்கம் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பாரம்பரிய மருந்துகளில் பயன்படுத்தப்படுது. இந்த பழத்தின் தோல் மற்றும் விதைகளில் லேடக்ஸ் போன்ற பொருள் உள்ளது. இது ஒரு சிலருக்கு ஒவ்வாமை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸ்டார் ஆப்பிள் அதிக அளவில் சாப்பிடுவதால இதில் அதிக நார்ச்சத்து இருப்பதால வயிற்றுப்போக்கு அல்லது செரிமான பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். இந்த பழங்கள் பொதுவாக நம்ம இந்தியாவில் அதிகம் இல்லை, குறைந்த அளவே வருது. இருந்தாலும் இந்த பழத்தை புதிதாக வாங்கி விரும்பி சாப்பிடுபவர்கள் அதிகம் இருக்காங்க.